வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை நேர காலத்தை ஒதுக்கி நான் கொடுத்துட்ருக்கேன். அதே போல் அந்த பதிவுகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லா நாடுகளிலிருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் நம்மளுடைய தமிழ்வாழ் மக்கள் நம்மளுடைய பதிவுகளை பார்த்து அவங்களுடைய மனசில் நம்ம பதிவுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த வகையில் இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவை கன்னிராசிக்காரர்களுடைய பார்வையில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நம் வாழ்க்கையில் அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, பேசக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே நம்மளுடைய எதிர்காலத்திற்கான ஒரு அறிகுறிகள் இருக்குது. அதை புரிந்து கொண்ட நபர்கள், அதை தெளிவான மனநிலையில் அறிந்து கொண்ட நபர்கள் அதற்கான அவர்கள் எதிர்காலத்திற்கான அந்த இடத்தை சரியாக அடைந்து விடுவார்கள். சரியான நேரத்தை பயன்படுத்திக்குவாங்க. அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்க இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல்கள் என்ன, இந்த கிரக நிலைகள் இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த சூழ்நிலையில் தரப்போது, இன்னும் 2 மாத காலத்தில் இந்த 2025 முடிவடைந்து இனிதே ஆரம்பமாக இருக்கு 2026 புத்தாண்டு. ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போதும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு கடவுளை வேண்டிட்டு தான் ஒவ்வொரு வருடத்தையும் ஆரம்பிக்கிறோம். ஆனால் என்னமோ தெரியல, அந்த வருடம் ஆரம்பமாகி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா போன வருஷமே பரவாயில்லப்பா அப்படின்ற பலருக்கும் இது போன்ற நிலைகள் ஏற்பட்டுருது. ஆனால் இந்த முறை இந்த 2026 வரக்கூடிய இந்த புத்தாண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான தொடக்கமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவு இந்த நேரத்தில் நான் கொடுத்தேன். சரிங்களா? ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்முடைய பதிவுகள் எப்படி அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீட்டுக்குமே போயிடுச்சு. பெரும்பாலும் நம்மளுடைய பதிவுகள் பார்த்துக்கிறவங்க எல்லாருமே சரி ஒரு முறை வாங்கி தான் பார்ப்போமே அப்படின்னு வாங்கினாங்க. இன்னைக்கு வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப இப்போ வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதனால தான் சொன்னேன், ஒரு முறை உங்களை நல்லது வந்து கனெக்ட் பண்ணிருச்சு அப்படின்னாவே, நல்ல எதிர்காலத்திற்கான அந்த வைப்ரேஷன் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சுன்னாவே அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடியது, பேசக்கூடியது, பழகக்கூடியதுன்னு எல்லாத்துலேயுமே நல்லதை பார்ப்பீங்க. நெகட்டிவ் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு விலகிரும். தேவையற்ற நபர்களும் உங்ககிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்காக விலகிறத பார்ப்பீங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் இந்த சாம்பிராணி நீங்கள் வாங்கணுன்றதுக்காக, ஏதோ பிஸ்னஸ்க்காக, வியாபாரத்துக்காக நான் சொல்கிறேன்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இந்த சாம்பிராணி நீங்கள் வாங்கலினாலும் பரவாயில்ல, பதிவுகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே அதற்கான நல்ல அதிர்வலைகளும் நீங்கள் பெறலாம். ஒருவேளை வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஐயா கண்டிப்பாக நான் திரும்ப ரிப்ளை மெசேஜ் பண்ணுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் நிறைய மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ஊர்லேருந்தும் எல்லா நாட்டிலேருந்துமே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நம்மளுக்கும் வேணும், எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நான் உடனே உடனே இப்போ ஒருத்தர் மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு ரிப்ளை பண்ணுறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு 50-60 மெசேஜ் வந்துடுது புதுசாக. அப்போ இவங்களுக்கு லாஸ்ட்டில் போயிடுது. நான் தேடி தேடி ஒவ்வொருத்தருக்குமே ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? சரி, இப்போ இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த 2 மாதத்தை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுன்றதான் இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான தகவல்கள். சரிங்களா? பெரும்பாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இப்படிப்பட்டவங்க, இந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், இந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள், இப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணக்கூடாது, இந்த பழக்கத்தை மாற்றிட்டா அவங்க நல்ல நிலைமையில் இருப்பாங்க அப்படின்ற பல தகவல்களை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க. அதாவது அந்த ஒரு சில பதிவுகளை நம்ம சொல்லியிருப்போம். என்னென்னா எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அங்கே இவங்க மட்டும் தனியாக தெரிவாங்க, இளமையுடன் தெரிவாங்க. அதாவது வயசாகிறதே தெரியல அப்படிம்பாங்க இந்த ராசிக்காரர்களை பார்த்து சொல்கிறவங்க எல்லாமே. சரிங்களா? மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தனித்திறமை இவர்களிடம் நிச்சயமாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்கன்னாவே திறமை கொண்டவர்களாக தான் இருக்கணும். ஒருவேளை எனக்கு எந்த திறமையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ள உங்களை தேடி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு திறமை நிச்சயமாக ஒளிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்கரம் அப்படின்றதுனால தான் நம்ம யோசிக்க வேண்டிய சில விஷயங்கள் இந்த நேரத்தில் இருக்குது. சரிங்களா? அந்த நவம்பர் 25க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்த பின்னர் அதற்கப்புறம் வரக்கூடிய மாற்றங்களும் வேறுபட்டு இருக்குது. அதுவும் என்ன அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு, சரிங்களா, திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான அந்த வரன் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? பெரும்பாலும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சிலர் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னா, எடுத்தோடனே பொருத்தத்தை பார்க்குறாங்க, 10 பொருத்தம் இருக்குதா அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஒரு 7-8 பொருத்தம் இருக்குன்னா சரி ஓகேப்பா நல்ல ஜாதகம்ப்பா அப்படின்னு சொல்லி உடனே கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. ஆனால் இந்த காலத்தில் நடைமுறையில் உண்மை என்ன தெரியுங்களா? பொருத்தங்களே இருந்தும் அவங்க வந்து கல்யாணம் பண்ணியும் பிரிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அப்போ ஜோதிட ரீதியாக ஒரு சரியான அணுகுமுறை என்னன்னா, முதல்ல 2 பேருடைய ஜாதகத்தின் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அவருடைய தசாபுத்தி எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது தான் பொருத்தத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னா அவரவர்களுடைய இருவரின் மன ஒற்றுமை. ஏன்னா என்னதான் நம்ம ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் பார்த்து எல்லாம் பண்ணாலும் நடைமுறையில் வாழக்கூடிய அவர்களுக்குள்ள அன்பு பாசம் என்பது நிறைந்து இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை இருக்க வேண்டும். இது எல்லாமே ப்ராக்டிக்கலாகவும் சில விஷயத்தை இங்கே நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? அப்போது இவை அனைத்தையுமே நம்ம முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது தான் அந்த திருமண வாழ்க்கைன்றது நம்மளுக்கு. அது இல்லாமல் இன்னொரு உண்மையான விஷயம் என்னென்னா, என்னதான் ரொம்ப அன்பு பாசம் வச்சு திருமணம் ஆகிறவங்களுக்கும் கூட கண்டிப்பாக எப்பேற்பட்ட வாழ்க்கை துணையாக இருந்தாலும், கணவன் மனைவியாக ரொம்ப ஒற்றுமையான கணவன் மனைவியாக இருந்தாலும், சில நடுவில் வாழ்க்கையில் நடுவில் சில கருத்து வேறுபாடுகள், சில முரண்பாடுகள், சில வாக்குவாதங்கள்லாம் கடந்து தான் ரொம்ப ஒற்றுமையான திருமண தம்பதியாக மாறுறாங்க. இதுதான் உண்மை. அந்த அந்த மோதல்கள், அந்த வாக்குவாதங்கள், அந்த பிரிவுகள், இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் நடுவில் வரும். வராத கணவன் மனைவியே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தான் அவங்க இன்னுமே ரொம்ப ஒற்றுமையாக மாறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்தி அவங்க இன்னுமே ரொம்ப அன்பு பாசமாக மாறிட்டாங்க அப்படின்னா சிறந்த தம்பதியாக மாறுகிறார்கள். ஏன்னா இந்த கட்டத்தை நிறைய பேர் தாண்டறதும் இல்லை. அந்த அந்த சூழ்நிலையில் சண்டைன்னு பிரச்சனைன்னு பயங்கரமாக பண்ணி பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்காங்க. ஆகவே வாழ்க்கை என்பது எவ்வளோ விஷயத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம வெறும் தியரியாக மட்டும் உங்கள் வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறத விட அது நடக்கும் பொழுது நடைமுறையில் உண்மையிலுமே என்ன நடக்குதுன்னு நேரில் பார்க்குறப்ப தான் தெரியும் எப்படிப்பட்ட குணங்கள் இருக்குது, எப்படி எல்லாரும் மாறுறாங்க. ஒருவேளை திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கொஞ்சம் டல்லாக இருக்காங்கன்னா அந்த நேரத்தை எப்படி அவங்க சமாளித்து விட்டு கொடுத்து பொறுமையாக இருந்து முன்னேறி வராங்க அப்படின்றது தான். நான் அதனால தான் நான் ஏன் இந்த திருமணம் சார்ந்து இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எந்த உறவுகள் சரியாக அமைஞ்சாலும் அமையலினாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த திருமண உறவு மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் இந்த உலகத்தையே ஜெயிச்சிருவாங்க. இந்த உலகத்தையே ஜெயித்து விடக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அந்த பொறுமையும் நிதானமும் அந்த சக்தியும் கிடைக்கிது அப்படின்னா அது அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப முக்கியம் இவங்களுடைய லைஃப்பில். சரிங்களா? இவங்க லைஃப்பில் வரக்கூடிய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் அவசரப்படாமல் தன் வாழ்க்கைக்கான துணையை தேடும் பொழுது நிதானத்துடன் பொறுமையுடன் கடவுள் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக கொடுப்பாரு, உங்களுக்குன்னு சில நபர்களை கொடுப்பாரு. அதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்றனால இந்த நேரங்கள் திருமணம் சார்ந்து சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சில நன்மைகளும் இருக்குது, சில தாமதங்களும் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் தாமதமாக ஒவ்வொரு வேலையும் முடிகிற மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எதை எடுத்தாலும் கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் டைம் எடுக்குதுங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த லக்னத்திற்கு ராசி லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சம சப்தம சனியாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த வியாபாரம் தொழில் ரீதியாக சில எண்ணங்கள் தோன்றும். வியாபாரத்தை இன்னும் விரிவுபடுத்தலாமா, புதுசாக இந்த தொழில் இன்னும் ரெண்டாவதாக இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை சைட் பிஸ்னஸாக ஏதாவது ஒன்று பண்ணலாமா, பார்ட் டைமாக ஏதாவது ஒன்று பண்ணலாமான்னு சொல்லி பணத்தின் தேடல் அதிகரிச்சுட்டு இருக்கும் இந்த நேரத்தில்.
கன்னிராசிக்காரர்களுக்கு பண தேவை, அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்கள் அப்படின்னு. அப்போ தன்னுடைய ட்ரீம் லைஃப் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கன்னிராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் தன்னுடைய மனசுக்குள்ளே அப்படியே கோட்டையாட்ட கட்டி வச்சுருப்பாங்க. தன்னுடைய எதிர்காலம் இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அதை எல்லாம் நடைமுறைப்படுத்த பொருளாதார ரீதியாக இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். இருந்தால் தான் அதற்கான விஷயங்களை கையில் பிடிக்க முடியும், அதை நடைமுறையில் கொண்டு வர முடியும், அவங்களுடைய கனவை நினைவாக்க முடியும். சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரர்களில் யாரெல்லாம் அவர்கள் நினைத்த இடத்தை அடைகிறார்கள் அப்படின்னா அந்த அனுசரிப்பும் பொறுமையும் கொண்டு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறவங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு தான், வாய்ப்பு அந்த சான்ஸ் கிடைக்குது பார்த்தீங்களா, லைஃப்க்கான, தொழிலுக்கான, முன்னேற்றத்திற்கான, தனிப்பட்ட வாழ்க்கைக்கான சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கண்ணும் கருத்துமாக இவங்க ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா பெரும்பாலும் மற்றவர்களுடைய கருத்துக்கு இவங்க அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களே அப்படி நினைக்கலனாலும் அவங்க மற்றவங்க பேசுறது வந்து இவங்க மனசுக்குள்ள அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனாலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இவங்க இப்படி நினச்சிருவாங்களோ, நம்ம இதை பண்ணால் இப்படி யோசிப்பாங்களோ, இப்படி பேசிடுவாங்களோன்னு மற்றவர்களுடைய கருத்து என்னன்றதை அப்பப்போ இவங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிறனால தான் இவங்களுக்கு சில நேரங்களில் மன அழுத்தம் இதெல்லாமே வருது காரணம். ஏன்னா இங்கே நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம எதுக்காக பண்ணுறோம், எதுக்காக யோசிக்கிறோன்றதெல்லாம் இங்கே சுற்றிக்கிறவங்க ஒருத்தருக்கும் தெரியாது, புரியாது. இங்கே எதுவுமே நீங்கள் முழுமையாக ஒரு விஷயத்தை செஞ்சு அதன் மூலமாக என்ன நல்லது கிடைக்குதுன்றதுல நேரில் பார்க்குறப்ப தான் நீங்கள் யாருன்னே புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் முயற்சி எடுக்கும் பொழுது, அதற்கான தேடல் உங்ககிட்ட இருக்கும் பொழுது, அதற்கான வேலைப்பாடுகள் இறங்கும் போது நீங்கள் யார், எதற்காக இதை பண்ணுறீங்க, என்ன எதிர்காலத்திற்காக போராடுறீங்கன்னு யாரும் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, யாரும் சப்போர்ட்டுக்கு வந்து நிற்க மாட்டாங்க, யாரும் ஒரு நல்ல வழிகளை காட்ட மாட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. ஆகவே கன்னி ராசிக்காரர்கள் தன்னுடைய எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நண்பன் உங்கள் மனசு தான், உங்கள் மைண்டு தான், உங்கள் மனசு தான், உங்களுடைய மனசாட்சி தான் உங்களுடைய உற்ற தோழன். ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டால் உங்கள் மனசாட்சி தான். அந்த இடத்துல மனசாட்சி வைங்க. மற்ற எந்த நபரை நீங்கள் வைத்தாலும் சரிங்களா, ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகி என்னுடைய மனைவி என் மேலே ரொம்ப அன்பு பாசமாக இருக்காங்க, என் முன்னேற்றத்திற்காக பாடுபடுறாங்கன்னா அவங்கள நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் எந்த விஷயம்னாலும் ஷேர் பண்ணலாம், பேசலாம். அதே போல் தான் கணவன் நல்ல கணவனாக இருந்தால், அதாவது கணவன் மனைவி உறவுக்கு மட்டும் நம்ம இவங்கக்கிட்ட இதை தான் சொல்லணும், இதை தான் சொல்லக்கூடாதுன்னெலாம் எதுவுமே கிடையாது. ரெண்டு உறவுகளுமே புனிதமான உறவு, கணவன் மனைவி உறவு. அது நல்லபடியாக அமைஞ்சிட்டாலே அதுவே பெரிய பாக்கியம். அவங்களே கொடுத்து வச்சவங்க பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி எல்லாமே அவங்க தான். கையில் ஒரு பைசா இல்லைனாலும் நல்ல உறவாக அமைஞ்சிட்டாங்கன்னா நாளைக்கு எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சிருவாங்க. பேரு புகழ் எல்லா செல்வமும் வந்து சேரும் நல்ல தம்பதியாக இருந்துட்டாங்க அப்படின்னா. சரிங்களா? அது இங்கே அமையிறது தான் இப்போ பெரிய போராட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஆகையால் அந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, பல முரண்பாடான வாழ்க்கை வாழ்பவர்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாரோ எப்படியோ இருந்துட்டு போட்டோம், என்னமோ பண்ணிட்டு போட்டோம். ஆனால் நாம் ஒவ்வொருத்தரும் நமக்கான எதிர்காலம் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு கட்டுப்பாடோடு வாழ ஆரம்பிச்சிட்டாவே இந்த சமுதாயமே நல்ல ஒரு சமுதாயமாக மாறிடும். சரிங்களா? தெருவு, ஊர், ஸ்டேட்டுன்னு சொல்லி எல்லாமே நல்லபடியாகவே மாறிடும். அப்போ என்னன்னா மனிதர்களுடைய எண்ணங்கள் தான் இங்கே ரொம்ப பவர்ஃபுல்லாக பார்க்கப்படுது. ஆரம்ப புள்ளி விதை போடுறதே அந்த இடம் தான். சரிங்களா? அங்கே தான் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரேஷன் வேலை செய்கிறதும் அந்த எண்ணங்கள் மூலமாக தான். நீங்கள் நல்லா இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் எல்லாமே கொஞ்சம் ஐயா யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய ஆழமான எண்ணங்கள் தான் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கு, உங்களை அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க வச்சுட்ருக்கு. இது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பதிவை பார்க்குறவங்கள்ட்ட நான் தெளிவாக சொல்லிடுறேன், உங்களுடைய ஆழமான எண்ணங்கள் தான் அடுத்து நீங்கள் எங்கே பயணிக்க போகிறீங்கன்றதை உங்களுக்கே தெரியாமல் உருவாக்கிட்டு இருக்கு உங்களுடைய பாதைகளை. நீங்கள் எந்தெந்த பாதைகளில் பயணிக்க வேண்டும் என்பதை உங்கள் ஆழ்மன எண்ணங்கள் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்காக தயார் பண்ணிகிட்ருக்கு. அதுபடி தான் உங்கள் வாழ்க்கை அடுத்து நகரப்போகுது. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி நடந்துட்டுருக்கு, எந்த கிரகங்கள் எந்த கட்டத்தில் இருக்குது, எந்த பலன்களை கொடுக்குது, எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை முறை இப்படி தான் இருக்குது அப்படின்னாலும் அதில் சில ஏதாவது, ஏன்னா எல்லார் ஜாதகமும் பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகமான ராசிக்காரங்களாம் இங்கே யாரும் கிடையாது, ஜாதகக்காரங்களாம் யாரும் இல்லை. இந்த உலகத்தில் எல்லோருக்குமே ஏற்றம் இறக்கம் நிச்சயமாக கலந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. ஆனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஐயா, ஒரு மனிதனாக தொடர்ந்து நல்லதை பெறுவதற்கான முயற்சியை நம்ம தான் எடுத்தாகணும். நம்ம இங்கே ஏற்றம் இறக்கம் தான்ப்பா வாழ்க்கை, நான் இந்த மாதம் நல்லா இருப்பேன், அடுத்த மாதம் நான் கஷ்டப்படுவேன், திரும்பி அடுத்த மாதம் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு எந்த மனிதனும் எந்த கஷ்டத்தையும் தேடி கேட்டு வாங்கிக்கிறதே இல்லை. ஒரு மனிதனாய் பிறந்தவனுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னா, உங்களுக்காகட்டும் எனக்காகட்டும் எல்லாருக்கும் இருக்கிற என்ன எண்ணம் இருக்குன்னா, தொடர்ந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை கடவுள் நமக்கு கொடுக்கணும், எது நடந்தாலும் நல்லதாக நடக்கட்டும் அப்படின்ற எண்ணம் இங்கே எல்லோருக்குமே இருக்குது. அப்போ அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டியதுதான் நம்முடைய தலையாய கடமை. ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் சில குறைபாடுகளே இருந்தாலும் அதை மனசில் போட்டு குழப்பிட்டு ஒரு ஓரமாக மனசு உடைஞ்சு உக்காந்துட்டிங்கன்னா நீங்களே அதுக்கு வழிவிட்ட மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு நம்மளும் வந்து நல்லதை பிடிப்பதற்கான தேடி அடைவதற்கான முயற்சிகளை ஒரு மனிதனாக எடுப்பது தான் புத்திசாலித்தனம். ஆகவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த அடுத்த இந்த 2 மாதம், இந்த 2026 உங்கள் கனவு வாழ்க்கைக்கான ஆரம்ப ஒரு பிள்ளையார் சொல்லியாக இருக்கணும்னு நீங்கள் மனசில் இப்போவே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த நொடி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன் இதை நான் இவ்வளோ ரொம்ப அழுத்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஐயா, வாழ்க்கையில் அடுத்து உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணுன்றதை ஒரு மனிதனாக நம்ம பிரபஞ்சத்துக்கு உணர்த்த கற்றுக்கணும். என்ன நடக்குதோ அதை நம்ம அப்போ பார்த்துக்கலான்றதை விட இதுதான் நடக்கணும் என் வாழ்க்கையில், நான் இந்த இடத்த தான் அடையணும் அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கையில் நம்ம பிரபஞ்சத்திற்கு உணர்த்தணும், இந்த காலத்திற்கு உணர்த்தணும். அடுத்து எனக்கு இதை நடக்க வெய்யி அப்படின்றத நம்ம உணர்த்தணும். அப்போ நல்ல நல்ல எண்ணங்களாக ஆழ் மனதில் விதைக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஏன்னா இங்கே வெறும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்கள் தினமும் பார்த்துக்கிட்டு உங்கள் ராசியான கலர், ராசியான எண்கள் இதெல்லாம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி மட்டும் இருந்துட்டால் மட்டும் போதாது. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சம் ரீதியாக, இந்த யூனிவர்ஸ் ரீதியாக எப்படி நம்மளை இப்படி இந்த உலகம் வந்து இந்த பிரபஞ்சம் வழி நடத்துதுன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம பதிவுகளுக்கு பார்க்க வர்றவங்களே கண்டிப்பாக மனத்தெளிவுடன் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ஒருவேளை குழப்பத்தில் வந்தாலும் பதிவை பார்த்து முடிக்கும்போது மனத்தெளிவுக்கு போயிடுவாங்க. இந்த உலகம் எதுக்காக இயங்குதுன்றதை புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தர் யார், எதுக்கு, எதுக்காக வந்து நம்மக்கிட்ட முதல்ல ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்ற எல்லாத்தையும் கணிக்க கற்றுக்குவாங்க. நம்ம பதிவை பார்க்குறவங்க நிச்சயமாக மனிதர்களை கணிக்க கற்றுக்குவாங்க. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தர் வந்து அடுத்து நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் யாராவது ஒரு மனிதர்கள் வந்து அவங்க சொந்தக்காரங்களோ நண்பர்களோ ஏதோ வந்து பேசினாவே முதல்ல கடைசியாக எந்த நோக்கம் அவங்களுது அப்படின்றத ஆரம்பத்திலே இவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போ என்னென்னா, மனிதர்களை கணிக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த வாழ்க்கையை நீங்கள் அழகாக வடிவமைத்துக் கொள்ளலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் டிப்ரெஷனுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா அடிப்படை உண்மையே இயற்கையான ஒரு விஷயமே என்னன்னா, மனிதனுடைய சிந்தனைகள் நொடிக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ இன்னைக்கு நமக்கு ஃபேவரபுளாக பேசின நபர் நாளைக்கு நமக்கு எதிராக மாறலாம். இன்னைக்கு உங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய நபர் நாளைக்கு உங்கள் உற்ற தோழனாக மாறலாம். எப்படி வேணுமானாலும் மாறும். அப்போ இதெல்லாம் போட்டு நீங்கள் மனசில் குழப்பிக்கவே கூடாது. இதனால் திடீர்னு உங்களை யாராவது ஒருத்தர் திட்டிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, கோவப்படுத்திட்டாங்கன்னு நீங்கள் மன அழுத்தத்துக்கு போயிடவே கூடாது. சரிங்களா? ஏன்னா இன்னும் நேரம் இருக்குது, இன்னும் காலங்கள் இருக்குது, இன்னும் வருடங்கள் இருக்குது, இன்னும் நிறைய நல்லதை நீங்கள் பார்க்க காத்துட்ருக்கீங்க. அப்போது அதற்கான நேரத்தை இங்கே செலவு பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? நீங்கள் தேவையற்ற மற்றவர்களை பற்றி யோசிச்சோ பேசியோ இந்த ஒரு நொடியை தயவு செஞ்சு விலைமதிப்பில்லாத ஒவ்வொரு நொடியும் நீங்கள் இழந்து விடாதீர்கள். குறிப்பாக கன்னிராசிக்காரங்க, நீங்கள் எவ்வளோ ட்ரீம் லைஃபோடு வாழக்கூடிய நபர்கள்னு இது பதிவை பார்க்குற அவங்க மனசாட்சிக்கே தெரியும். ஒவ்வொன்றையும் கலை நயத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு திறமை கொண்டவர்கள். ஒரு பொருள் இப்படி இருந்தால் அழகாக இருக்கும்னு யோசிக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லணும் அப்படின்னா, இவங்களுடைய ராசிக்கு, சரிங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொன்று சொல்கிறீங்க, எங்கள் ராசிக்கு வந்து நல்லதை இருக்கக்கூடிய, தொடர்ந்து நல்லதை அடையக்கூடிய ஒரு வழி ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது.
ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் கலைநயத்துடன் வாழக்கூடியவர்கள், அன்பு பாசத்திற்கு ஏங்குபவர்கள், உண்மையான அன்பு பாசத்துக்கு ஏங்குறவங்க. அப்போ மற்றவங்களாம் உண்மையான அன்பு பாசத்துக்கு ஏங்குறது இல்லையான்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே உண்மையான அன்பு பாசத்துக்கு தான் எல்லாருமே ஏங்குறாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரங்க அதில் ஏதாவது ஒரு சின்ன ஏமாற்றம்னாலும் அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கையில் நல்லதை அடைவதற்கான ஒரு வழிமுறை என்னன்னு கேட்டால் ஒரு ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். இனிமேல் இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் உங்கள் லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எவ்வளோ அற்புதமான மாற்றத்தை நீ கண்ணெதிர நீங்கள் பார்ப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒன்றும் இல்லை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தின் மீதும் நீங்கள் அன்பு செலுத்த ஆரம்பிக்கணும். இனிமே ஐயா இதில் வந்து உங்களுக்கு எதிரான நபர்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த நபர்கள்னு வேறுபாடே இருக்கக்கூடாது. உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையிலுமே தொடர்ந்து நல்லதை பெற ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கடவுளும் பிரபஞ்சமும் உங்களுக்கு நண்பனாக வந்து நிற்கும். சரிங்களா? அதே போல் நான் இன்னொரு விஷயத்தையும் முன்னாடியே சொல்லிடுறேன். தேவையற்ற நபர்கள், முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய நபர்கள், நெகட்டிவாக பேசுகிற நபர்கள்ட்ட இருந்தெல்லாம் நீங்கள் எப்போவுமே ஒதுங்கி தான் இருந்தாகணும். அதுக்காக அவங்களுக்கு நான் போய் நல்லது சொல்கிறேன், இது பண்ணுறேன்ட்டு நீங்கள் போய் நின்னீங்க அப்படின்னா இங்கே சில நபர்கள் நல்லதை சொல்லி ஏற்று அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. தெரிஞ்சே தவறுகளை செய்யக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள மாற்ற முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஆகவே கன்னிராசிக்காரங்க எந்த ஒரு பொருளை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூட அந்த பொருளின் மீது அன்பு பாசம் வைக்கணும். இது உங்களுடைய லைஃப்க்கான சீக்ரெட். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பேனா நான் பயன்படுத்தி எழுதுகிறேன். இந்த பேனா மேலே நான் ஒரு லவ் வச்சுருக்கேன், ஒரு அன்பு வச்சுருக்கேன், ஒரு பாசத்தை வச்சுருக்கேன். இதை நான் மெதுவாக தான் வைப்பேன், எடுப்பேன், எங்கேயும் இதை தொலையாமல் பத்திரமா நான் பார்த்துக்குவேன். அப்போது இது மேலே எனக்கு அக்கறை இருக்குது அப்படின்றப்ப இந்த பொருள் எனக்கு கடைசி வரைக்கும் என் கூட இருந்து எனக்கு உதவியாக நிற்கும். எனக்கு தேவைப்படுறப்ப நான் எடுத்து எழுதுவேன். எனக்கான பயன்படக்கூடிய பொருளாக இது மாறுது. ஏன்னா இது மேலே நான் கொடுக்கக்கூடிய அன்பு பாசம் இது ரிப்பீட்டாக எனக்கு வந்து பயனுடையதாக நிற்கிது. இதே தான் உங்கள் வாழ்க்கைக்கான ரகசியம். இனி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருள், இது ஒரு உயிரற்ற பொருளாக நீங்கள் பார்க்காதீங்க. இதுக்கு உயிரே இல்லைப்பா, இதுக்கு மேலே அன்பு செலுத்துறதுல அது என்ன முட்டாள்தனம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த உயிரற்ற பொருளாகவே இருந்தாலும் உங்களுக்கும் இந்த பொருளுக்கும் இடையே உள்ள ஒரு அதிர்வலை இருக்குது, ஒரு வைப்ரேஷன். ஒரு பொருளை நீங்கள் பார்த்தாலும் சரி, ஒரு மனிதனை பார்த்தாலும் சரி, ஒரு வார்த்தையை உபயோகித்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு அதிர்வலைகள் கிராஸ் ஆகும். அது நல்லதா கெட்டதான்றதை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் பாருங்கள், ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. பல வருடங்கள் கழித்து அவங்க அதை நினச்சி பார்த்து இன்றைக்கி வந்து உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு.
ஏன்னா அன்னைக்கு நீங்கள் கொடுத்த அந்த நல்ல அதிர்வலைகள் வீணாகலை, அது இன்னைக்கு உங்களுக்கு வட்டி முதலும் போட்டு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருக்கும். நீங்கள் கன்னிராசிக்காரங்க இனி உங்களுடைய லைஃப்பில் எந்த பொருளை பயன்படுத்தினாலும், உங்கள் மொபைல் ஆகட்டும், உங்கள் வண்டி ஆகட்டும், கார் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அதை உயிரற்ற பொருளாக பார்க்கவே பார்க்காதீங்க. உயிருள்ள பொருளாக நினச்சி அது மேலே அன்பு பாசத்தை மட்டும் நீங்கள் செலுத்தினால், அதுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தால் இது வந்து ஈர்ப்புத்தன்மையை ஏற்படுத்தும். வெறும் பணத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து பணம் கீழே பணத்தை மிதிச்சிடக்கூடாது, பணத்தை வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது, அது வந்து மகாலட்சுமி மாதிரி அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ மற்ற பொருளுக்கும் அதே முக்கியத்துவத்தை நம்ம தரணும். நீங்கள் எது எதற்கெல்லாம் முக்கியத்துவம் தருகிறீர்களோ அதெல்லாம் மீண்டும் மீண்டும் உங்களை தேடி வரும். இதுதான் உண்மை, வாழ்க்கைக்கான ரகசியம் இதுதான். நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் திரும்ப திரும்ப உங்கள் லைஃப்குள்ளே வரும். அது நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. ஆகவே கன்னி ராசிக்காரங்க அடுத்த இந்த 2 மாதம் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மைண்டில் வச்சுட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் தெரியக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கண்ணெதிராக அறிவீங்க, தெரிஞ்சுக்குவீங்க. இங்கே மாற்றம் வரணும், ஆனால் உங்களால் தான் வரணும். வேறு யாருனாலையும் உங்கள் லைஃப்பில் மாற்றம் வரும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏமாற்றத்தை பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் லைஃப்பில் மாற்றம் வரணும், ஆனால் அது நீங்கள் எடுக்கிற முடிவுனால தான் உங்கள் லைஃப்பில் மாற்றம் வரணும். அதுதான் நிரந்தரமான மாற்றம், அதுதான் நீங்கள் கஷ்டப்பட்டு அடைஞ்ச ஒரு மாற்றம், அதுதான் வேல்யூவான ஒரு மாற்றம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.